வணக்கம் அன்பு நண்பர்களே. திருப்பூர் மாவட்டத்துல ஒரு செய்தியாளர் மீது நடத்தப்பட்ட அந்த கொலைவெறி தாக்குதல்ல பல திடுக்கிடும் சம்பவங்கள் அடுத்தடுத்து அதிர வைக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கு. பாலியல் சர்ச்சை, செய்திக்கு பேரம், செயலிழந்த காவல்துறையினை அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதத்திலே இருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு, வாங்க இந்த வீடியோல முழுசா பேசி தெரிஞ்சுக்கலாம். திருப்பூர் மாவட்டத்துல பல்லடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில முன்னணி காட்சி ஊடகத்தினுடைய செய்தியாளரா இருக்கக்கூடியவர் நேசப்பிரபு. 30 வயசுதான் ஆகுது நேசப்பிரபுக்கு. அவர் தொடர்ந்து காவல்துறை கிட்ட பேசக்கூடிய ஒரு ஆடியோ ஒட்டுமொத்த தமிழ் ஊடக உலகத்தையுமே உலுக்கி இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா நேசப்பிரபுவை நேற்று இரவு ஒரு கும்பல் கடுமையான முறையில தாக்குறாங்க. சில இடங்கள்ல வெட்டும் படுறாரு. உயிருக்கு ரொம்ப ஆபத்தான நிலையில அவர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வர்றாரு. அந்த அந்த சம்பவத்தினுடைய பின்பு அவர் காவல்துறை கிட்ட பேசின, அதாவது இறைஞ்சி கெஞ்சி என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சக்கூடிய ஆடியோக்கள்லாம் தொடர்ந்து வெளியாகிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஆடியோக்கள்ல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தி வெளியிட்டிருந்தேன். ஒரு டாஸ்மாக் கடையில நடக்கக்கூடிய ஒரு இல்லீகலா அந்த கடையில வந்து எடுக்கக்கூடிய பார்ல விடிய விடிய சரக்கு ஓட்டுறதை பத்தி நான் போட்டிருந்த ஒரு செய்தி தான் இந்த பிரச்சனைகள்லாம் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா வர்றவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, என்ன கொடூரமா தாக்க முயற்சிக்கிறாங்க, கொலை பண்ண முயற்சிக்கிறாங்கன்னு அந்த காவல் நிலையத்துல, உள்ளூர் காவல் நிலையத்துல தொடர்ந்து அவர் புகார் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா காவல் நிலையம் அதை பொருட்படுத்தவே இல்லை, எந்த விதமான சட்டையும் செய்யல. காவல் நிலையம் ரொம்ப அசால்ட்டா அதை டீல் பண்றாங்க. நீங்க 100 கடிச்சிங்களா அப்படின்னு கேக்குறாங்க, இதோ வந்துடுறாங்க அதோ வந்துடுறாங்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு ஆடியோ கால் இது இன்னைக்கு 4வது தடவை வந்துட்டாங்க, இன்னைக்கு 3வது தடவை வந்துட்டாங்கன்னு அந்த செய்தியாளர் பதறாரு. அதை கேட்டா கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியாளனுக்கு கூட ஐயோ இந்த மனுஷன் எவ்வளவு நல்ல ஒரு ஸ்டோரியை போட்டு அதனால இப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்காரோ நம்மள அறியாம ஒரு பதட்டம் உண்டாகும், போராட போறதுக்கு முன்வரிசையில போய் நிக்கிற மாதிரி அவருடைய அந்த குரல் ஒலிச்சுது. கடைசியா ஒரு போலீஸ்காரர்கிட்ட பேசுறப்ப, சார் என் லைஃபே போச்சு சார், வந்துட்டாங்க சார் அப்படின்னு பதறாரு. அந்த ஆடியோ அப்படியே முடியுது. இதெல்லாம் கேட்ட உடனே தமிழகம் முழுவதுமே காலையில இருந்தே செய்தியாளர்கள் எல்லாருமே பல ஊர்கள்ல இவங்களுக்காக போராட்டம் நடத்துறது ஒரு பக்கம் நடந்துச்சு. காட்சி ஊடகங்கள் தொடர்ந்து இந்த பிரச்சனையை களம் கண்டுட்டே இருந்தாங்க. 200 ரூபா நீங்க போய் அறிவாலயத்துல வாங்கிட்டீங்க தானே அப்படின்னு மேடைக்கு மேடை கேட்கக்கூடிய அண்ணாமலை கூட இதுக்கு கண்டிச்சு அறிக்கை விட்டுட்டாரு. ஜி.கே. வாசன் உட்பட பல பேரும் இதுக்கு கொந்தளிச்சிருந்தாங்க. ஆனா கடைசியா ஐஜி அலுவலகத்துல இருந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியாயிருக்கு. அந்த செய்தி குறிப்புல எப்பா நேசப்பிரபு இப்படியாப்பா செஞ்ச அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு, அடுத்ததா காட்சி ஊடகங்கள்ல அந்த முகத்தையே காட்ட முடியாத அளவுக்கு, அந்த பிரச்சனையை பேசவே முடியாத அளவுக்கு ஒரு சர்ச்சை சம்பவம் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவர் இருக்கக்கூடிய அந்த பல்லடம் சுற்றுவட்டார பகுதியில ஒரு ஏரியால பெரிய அளவுல விபச்சார தொழில் நடந்துட்டு இருக்கு. அது நம்ம பாலியல் தொழில் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த பாலியல் தொழில் நடந்துட்டு இருந்த பகுதியில இவர் போயிருக்கார். யாரு? அந்த செய்தியாளர் நேசப்பிரபு போயிருக்கார். நான் செய்தி ஊடகத்தினுடைய பெயரை சொல்லல, செய்தியாளருடைய பெயரை மட்டும்தான் குறிப்பிடுறேன். அப்ப அந்த செய்தியாளருடைய நேசப்பிரபு வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்கார். அங்க போய் அந்த பாலியல் தொழிலை செய்யறார் இல்லையா, அப்படி செய்யறவருடைய பெயர் சபரி விஜய். அந்த சபரி விஜய் கிட்ட போய் இவர் போய் அணுகிறார். அவர்கிட்ட பேரம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தி குறிப்பு சொல்லுது. அவர் அந்த பாலியல் தொழில ஈடுபடுறதுக்கு பேரம் பேசினாரா அல்லது அந்த செய்தியை மறைப்பதற்காக பேரம் பேசினாராங்கிறது அந்த அரசினுடைய காவல்துறையினுடைய செய்தி குறிப்புல இல்ல. பொதுவான சட்டம் படித்தவங்கிறதுனால அந்த செய்தி குறிப்பினுடைய உள்நோக்கத்தை நான் இப்படியும் கூட புரிஞ்சுக்கிறேன். அப்ப அவர் செய்தியை வெளியிடாமல் இருக்கிறதுக்கான பேரம் பேசினாரா அல்லது தான் பாலியல் தொழில ஈடுபட்டதுக்காக அதை பேரம் பேசினாரா அப்படிங்கறதுடைய விவரம் இல்ல. அவர்கள் ஏதோ ஒரு வகையில அதுல பேரம் பேசியிருக்காங்க. ஒரு செய்தியாளன், ஒரு நல்ல செய்தியாளன், ஒரு தரமான செய்தியாளன் சபரி விஜய் என்று சொல்லக்கூடிய ஒரு புரோக்கர்ட்ட, ஒரு தொழில் செய்யறவர்கிட்ட போய் பேரம் பேச வேண்டிய அவசியமும் இல்ல. சோ அவர் இப்படி பேரம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, அரசு வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பு, அதாவது காவல்துறை வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்புல நேசப்பிரபு மேல சொல்றாங்க, அந்த எஃப்ஐஆர்ல சொல்றாங்க. சோ அப்படி பேரம் பேசுகிறப்ப சபரி விஜய்க்காக 2 பேர் சமரசத்துக்கு வராங்க. அதாவது பல்லடம் பகுதியை உள்ளடக்கின ஐயன்பாளையம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த 2 பேர், ஒருத்தருடைய பேர் பிரவீன், இன்னொருத்தருடைய பேர் சரவணன். இதுல ஒருத்தர் ஈரோடு மாவட்டத்துக்காரரு, ஒருத்தர் திருப்பூர் மாவட்டத்துக்காரரு. இவங்க எல்லாம் சேர்ந்த பேச்சுவார்த்தை நடத்துறப்ப அதுல அந்த பேரத்தில் உடன்பாடு ஏற்படல. அப்படி உடன்பாடு ஏற்படாதப்ப என்ன பண்றாரு நேசப்பிரபு செய்தியாளர் அறத்தை கண்டு பொங்குறாரு. அவர் வந்து உடனடியா கோவப்பட்டு அந்த பிரவீனை தள்ளி விட்டுறாரு. இதான் மோட்டிவ் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஒரு ஸ்கெட்ச் போட்டு இப்போ ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்காக இவங்க 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அப்ப நேசப்பிரபுக்கு காலையில இருந்து கொடுத்த ஹைப்பு, ஐயோ அவருடைய அந்த ஆடியோவை கேட்டோம்னா நம்மள அறியாம வந்த அந்த உணர்ச்சி, இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சம்பவத்தினுடைய திடுக்கிடக்கூடிய பின்னணி உண்மையிலே செய்தித்துறைக்கான ஒரு தலைகுனிவா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேசப்பிரபு போன்றவர்கள் உருவாகிறதுக்கு என்ன காரணம், ஏது காரணம் அப்படிங்கறத நம்ம அடுத்து பேச போறோம். அது போக காவல்துறையை கையில வச்சிருக்கிறது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். காவல்துறை எவ்வளவு செயலிழந்து போயிருக்கு அப்படிங்கிறதுக்கும் இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இது தமிழக அரசு விழிப்படையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாட்டை நம்ம பேச போறோம். இப்ப இரண்டாவது பாட்டுல நம்ம பார்க்க இருக்கிறது மிக முக்கியமானது. நேசப்பிரபு போன்றவர்கள் ஏன் உருவாகுறாங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் பல ஊடகங்கள் போக பெரும்பான்மையான செய்தியாளர்களுக்கு நிரந்தர வருமானமோ சம்பளமோ எதுவுமே இல்லை. சோ அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒரு காமராஜரையோ ஒரு நேருவையோ ஒரு பெரிய ஒரு சமூகத்திற்காக பங்களிப்பு செய்யக்கூடிய அளப்பரிய மனிதர்களை எதிர்பார்க்கவே முடியாதுங்கிறது தான் உண்மையான நிதர்சனமான உண்மையா இன்னைக்கு சமகாலத்துல மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு குறைந்தபட்ச வேலை உத்தரவாதம், ஒரு குறைந்தபட்ச ஊதிய உத்தரவாதம், இது இரண்டுமே இல்லாத துறையாகத்தான் இன்னைக்கு இதழியல் துறை இருக்கு. அதனாலதான் நேசப்பிரபு போன்றவர்கள் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம் அப்படிங்கக்கூடிய சூழல்ல தள்ளிவிடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். சோ இது போன்ற பிரச்சனைகள் அவலங்கள் களையப்படணும்னா பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் முதல்ல ஒருங்கிணைந்து ஒவ்வொரு ஊடக நிறுவனமும் யாரெல்லாம் தங்களுக்காக ஒரு செய்தியாளர்களை நியமிக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச ஊதியத்தை நியமிக்கணும். செய்தியாளர்களுக்கு எப்படி இப்ப தமிழக அரசுக்கு ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கோ அது மாதிரி இதழியல் பணிகளை கண்காணிப்பதற்காக ஒவ்வொரு ஊடக நிறுவனமும் தங்களுக்கென்று இது போன்ற ஒரு துறைகளை அவங்க வந்து ஒரு அபிஷியல் டிபார்ட்மெண்டா அந்தந்த இதுகள்ல இருக்கிறது மூலமா தான் அந்த செய்தி நிறுவனத்தினுடைய தரத்தையும் தக்க வைக்க முடியும். மூன்றாவதா ஒரு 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 செய்தியாளர் அவர் வந்து தாக்கப்படுறாரு, காயப்பட போறாரு, வீட்டை சுத்து போட்டுட்டாங்கிறாரு, ஏதோ ஒரு திரைப்படம் பார்த்த மாதிரி இருக்கு அவருடைய குரல்லாம் கேட்கிறப்ப, அவ்வளவு அழுகிறாரு, பதட்டப்படுறாரு, அவ்வளவு பரபரப்பா பேசுறாரு. போலீஸ்காரங்க வரவே இல்லை. கிட்டத்தட்ட அவர் 4வது முறையா எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கிறாரு, 3வது முறையா என்னை சுத்திட்டாங்கன்னு பேசுறாரு. ஒரு முறை 100க்கு அடிச்சிருக்காரு.
பக்கத்துல இருந்துட்டு அவர் வீட்டுக்கும் காவல் நிலையத்துக்கும் அரை கிலோமீட்டர்னு அவரே அந்த குரல்ல சொல்றாரு. ஆனாலும் போலீஸ்காரங்க இந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும் எட்டி கூட பார்க்கலங்கிறது தமிழகத்தினுடைய காவல்துறைக்கான ஒரு தலைகுனிவு தான். இப்ப அவங்க வந்து தங்களை யோக்கிய சீலர்களாக எப்படி காட்டிக்கிட்டாங்கன்னா, இவர் ஒரு பாலியல் தொடர்பான சர்ச்சையில சிக்கியிருந்ததுனால அதை ஒரு ஆவணமா எடுத்து போட்டு இந்த வழக்கு இப்ப முடிய போது, இனி செய்தி ஊடகங்கள் அதை கண்டுக்காது. ஆனா இவர் உண்மையிலே ஒரு நல்ல செய்தியை எடுத்து போட்டு அதனால இவரை தாக்க வந்திருந்தாலும் இவங்க வேடிக்கை தான் பார்த்திருப்பாங்க. இந்த சம்பவத்தை நம்ம இன்னொரு உதாரணமா எப்படி படுத்தலாம்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு அரசு ஊழியர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு அரசு ஊழியர், அவரை வந்து கொலை பண்றாங்க. ஒரு தேவாலயத்தினுடைய அந்த இல்லத்துல வச்சே, பங்கு தந்தையினுடைய இல்லத்துல வச்சே கொலை நடக்குது. அவருடைய அந்த ஃபாதர் தன்னால போய் சரண்டர் அடைஞ்சிட்டார். ஆனா இன்று வரை திமுகவுடைய ஒன்றிய செயலாளரை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்களே ஒழிய இந்த நொடி வரை காவல்துறை கைது செய்ய முடியல. இன்னொரு பக்கத்துல ஒரு எம்எல்ஏவினுடைய மகள், மருமகன் இருவரும் சேர்ந்து ஒரு வன்கொடுமை சட்டம் உட்பட பல்வேறு சட்டங்கள்ல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள். வீட்டுல வேலை செய்த ஒரு வேலைக்கார படிப்பெண் அவர் கொடுத்த ஒரு புகாரு, அந்த புகார்ல கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு பின்பு இன்றைக்கு தான் காவல்துறையினர் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறப்ப, சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் இறுதியான உறுதியான நடவடிக்கைகளை சம்பவம் நடந்த பின்பு நடப்பதை விட சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கமாகவும் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவா முடிக்கலாம் அப்படின்னு நான் பாக்குறேன். இன்றைக்கு கூட தமிழக அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு கூட்டம் நடத்துகிறப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றாரு, உங்க மாவட்டத்துல ஏதாவது தோல்வியை தழுவுனா, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவுனா, பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மாவட்டத்திலும் தோல்வியை தழுவுனா அமைச்சர்களுக்கே சிக்கல் வரும் அப்படின்னு சொல்றார். இந்த அக்கறையை, இந்த கவனத்தை, இந்த கரிசனத்தை தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கிலே காவல்துறையின் மீது ஏற்படுத்துங்கள். காவல்துறை ஏரியாக்கள்ல யாருடைய பகுதியில ஏற்கனவே புகார் கொடுக்கப்பட்டு அந்த பெட்டிஷன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாம அது பெரிய வழக்காக ஆகிறதோ அவர்களை பாரபட்சமின்றி சஸ்பெண்ட் செய்தாலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்காமல் பார்த்துக் கொள்ளலாம். தமிழக முதல்வரும் அதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.